வணக்கம் அன்பர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை இணைப்பது வாழ்வும் வளமும். இந்த சிறப்பு நிகழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வருவது கிள்ளானிலே அரிய முறையில் சீரிய முறையில் செயல்படும் ABOORVASS நிறுவனம். மணியியல் ஜோதிடக்கலை இரண்டிலும் முனைவர் பட்டம் பெற்றுள்ள ஆன்மீக சிந்தனை செம்மல் டாக்டர் கோ பரமசிவம் நமக்கு உரிய தகவல்களை வழங்குவார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
முகமன்.
ஒவ்வொரு வாரமும் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
முதலிலே வெளிநாடுகளில் உங்களுடைய வணிகத்தின் விரிவாக்கம், அதை பற்றி லேசான ஒரு கண்ணோட்டம்.
வெளிநாடுகளில் பொருள்கள்லாம் நிறைய போய் சேர்க்கிறதுங்க. இந்த குதிரையோட லாடம், இந்த த்ரீ இன் ஒன் எந்திரங்கள், சுதர்சன எந்திரம், லக்ஷ்மி எந்திரம், லக்ஷ்மி குபேர தனாகர்ஷண எந்திரம், இதெல்லாம் அதிகமாக போயிருக்கு.
ம்
அதையெல்லாம் தாண்டி இந்த சுதர்சன எந்திரம் ரட்ச கழுத்தில் அணியிறது வெள்ளியிலையும் தங்கத்துலேயும் சரிங்க. America, Netherlands, Switzerland, London, Paris போன்ற நகரங்களுக்கும் போய் கொண்டு இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் சிங்கப்பூர்லேருந்து இங்கிட்டு இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கும் அது நிறைய போய் சேர்ந்து கொண்டு இருக்குதுங்க. அந்த வகையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு விளம்பரத்தினால போய் சேர்ந்துச்சு அப்படின்றத விட வாய்மொழி மூலமாக அவங்க வாங்கி பயன்பட்டவர்கள் அவங்க சொன்னதுனால அது போய் சேர்ந்துருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
ம் பயன்பெற்றவங்க பேசி ம்
இப்போது நெதர்லாந்துலேருந்து ஒரு அம்மா தொடர்புல வந்தாங்க. அவங்க வந்து கேட்டது என்னன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து நேராக வந்து ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை இல்லை நான் வந்து என்னுடைய நேரங்கள் எல்லாம், நான் தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன், தூத்துக்குடியில். நான் வந்து நேரம் அந்த எல்லாத்தையும் அனுப்பி வச்சா அதை வாசித்து இந்த ஜாதகத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வாசித்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு ரொம்ப குறைவு. அது வந்து எல்லாருக்கும் வந்து தாழ்மையாக நான் சொல்லிக்கின்றேன். அதுக்கு வந்து ஏன்னா எப்போது எனக்கு ஓய்வு கிடைக்குன்றது எனக்கே தெரிய மாட்டேங்குது. நிறைய வேலைகளை பார்க்கணும். எங்கள் கடையில் நான் தாங்க கன்சல்டன்ட், ஜாதகம் பார்க்கணும், அந்த விஷயங்களை தேர்வு பண்ணுறதுக்கு.
ம்
எங்கள் கடையில் சமைக்கிறது எல்லாம் நாங்கள் இவ்வளோ பேர் சாப்பிட்றதுக்கு சமைக்கணும்னா அதை நான் தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அல்லது ப்ரொடக்ஷன் ஏதாவது புதுசாக செய்யணும் அப்படின்னா புதிய ஒரு பொருளை வடிவமைக்கணும், ஒரு எந்திரம் அது சரியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா, அதனுடைய கணம், அதனுடைய எடை, அது அதோட பருமன்கள்லாம் சரியாக இருக்கிறதா, அதுக்கு கோல்ட் பிளேட்டிங் சரியாக இருக்கிறதா, அதனோட கேஜிகள் தயாராக இருக்கிறதா, அது ஒட்டினா அது விழாமல் இருக்குமா, இந்த மாதிரி காகோவில் போகும்பொழுது அது இது டேமேஜ் ஆகாமல் இருக்கணுமா, அதுக்கு பேக்கிங்லாம் முறைப்படி செய்யணுமா, இதெல்லாம் பார்க்கக்கூடியதெல்லாம் நான் எல்லாம் ப பண்ண வேண்டி இருக்குது.
ஆல் இன் ஆல் நீங்கள் தான்.
அது மட்டும் இல்லை, மற்ற எல்லா விஷயங்களுங்க. இப்போ இப்போ அபூர்வாஸ் நிறுவனத்தில் ஒரு ஒரு குறுகிய காலமாக டிரைவரும் இல்லை பாருங்கள், நான் தான் டிரைவர், ப்ரொடக்ஷன்னு நான் தான் பார்க்கணும், சமைக்கிறது நான் தான் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கறது நம்ம பார்க்கணும், பூஜை பண்ணுறது நம்ம தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இதை கேட்குறவங்க யாருக்காவது சூழ்நிலைகள் இருந்து இந்த மாதிரி ஒரு ஐயர் நல்லா பூஜை பண்ணக்கூடியவங்கன்னா அவங்களுக்கு போதுமான அளவுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கறதுக்கு தயார். அது நம்ம தேவை இருக்குது. நமக்கு ஒரு டிரைவர் ஒருத்தவங்க தேவையாக இருக்கிறது, எல்லா பொருளும் கொண்டு போய் கொடுத்து எடுத்து வர்றதுக்கு.
ப்ரொடக்ஷன் பார்க்கறதுக்கு வந்தால் நான் சொல்லிக் கொடுத்து அவங்கள பண்ண வைக்கிறதுக்கு சரியாக இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்வதற்கு நம்மளுக்கு ஆள் தேவை. இந்த டிக்டாக்லாம் பண்ணணும் இல்லையா, அதெல்லாம் இப்போ நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆள் இன் ஹவுஸ் வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் கம்ப்யூட்டர் தெரிஞ்சால் அவங்க அக்கௌண்ட்ஸ் அதெல்லாம் அவங்க பார்த்துக்கலாம் பாருங்க. அப்படியும் ஆள் தேவையாக இருக்குது. அதனால் இப்போ ஜாதகம் கொடுக்குறீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்லி நம்ம அனுப்பி விட்டோம். பதில் சொல்லி அனுப்பி விட்டோன்னே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இல்லைங்க எனக்கு முதல்ல அந்த எந்திரத்தை அனுப்பி விடுங்க, அதோடு சேர்த்து சுதர்சன ரட்சை அனுப்பி விடுங்கன்னாங்க. அனுப்பி விட்டோம். அவங்க பையனுக்கு அவங்க பையனுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிங்க. திருவாதிரை நட்சத்திரம் எப்போதும் ஆடிக்கிட்டு தானே இருக்கும். தனக்குன்னு வாழாத ஒரு நட்சத்திரம், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தன்னை பற்றி யோசனை பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு அவங்களுக்கு அனுப்பி விட்டோம். அவங்க சொன்னாங்க பெரிய மாற்றங்க பையன் பையனிடத்துல, திருமணம்லாம் கைக்கூடி எல்லாம் நல்லபடியாக இருக்குது.
ம்.
அவங்க சொந்தக்காரவங்கெல்லாம் யாரெல்லாம் அவங்களுக்கு அந்த வட்டாரத்தில் இருந்தாங்களோ நெதர்லாண்ட்ஸில், அவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் பாருங்க. எல்லாரும் அவங்க அவங்க ஜாதகம் பதினாறு பேரோட ஜாதகம் வந்துச்சுங்க. ஒவ்வொரு வாரத்திலையும் ரெண்டு மூணு அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு செய்து அனுப்பி விட்டோம். எல்லாரும் பொருட்கள் வாங்கினாங்க, இந்த எந்திரங்கள்லாம் வாங்கினாங்க. இதில் என்ன பெரிய ஆச்சரியம்னா, ஒருத்தர் வந்து பெரிய எந்திரம் இரண்டு அடிக்கு ரெண்டு அடியே வாங்கினார். அது வந்து இங்கே போய் சேர்றதுக்குங்க மலேசியாவோட பணம், நம்மளுடைய பணங்க ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு ரிங்கிட் செலவானுச்சுங்க.
ம்.
அந்த போஸ்டல் சார்ஜ் மட்டுங்க. அவ்வளோ பத்திரமா அதுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி அதை அனுப்ப வேண்டியதாக போச்சு.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்படி நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருக்குதுங்க.
ம்.
இதை ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ யாராவது நீங்கள் ஜாதகம் பார்க்க நினைக்கிறீங்க, நான் தான் பார்த்து சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? சரி, உங்களுடைய ஜாதகங்களையும் ஒரு ஐந்து கி முக்கியமான கேள்விகள், ஐந்து கேள்விகளோடு வச்சுங்க, அதை அனுப்பி விடுங்க. அதுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸ் அதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு ஜாதகத்தை வாசித்து அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி உங்களுக்கு இந்த வாய்ஸ் நோட்டாக நாங்கள் அனுப்புறது தயார். இப்போ நான் வந்து சிங்கப்பூர், ஸ்வீடன், பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கெல்லாம் அப்படி தான் அனுப்பி கொண்டிருக்கேன்.
ம்.
இந்த கோவிட்டுக்கு பிறகு ரொம்ப பணியாளர்கள் குறைந்து போனார்கள் அபூர்வாஸ் நிறுவனத்தில். கோவிட்டுக்கு முன்னால் நம்மளோட நிறுவனத்தில் கீழே மட்டும், அதாவது பணி செய்வதற்கு வந்து முப்பத்தி மூணு பேர் இருந்தாங்க. இப்போ சும்மா ஒரு பத்து பேர் கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம இப்போ இப்போ மூணில் ஒரு பங்காயிடுச்சு.
மூணுல ஒரு பங்கு ஆயிடுச்சு.
தொலைபேசி அழைப்புகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு கூட நம்மளுக்கு வந்து நேரம் இல்லாமல் போயிருக்கு.
ஆனா அதே வேலை நடந்துக்கிட்டு தானே இருக்கு. வாய் வழி விளம்பரம் சொன்னீங்க இல்லையா, அது வந்து மிகவும் நம்பிக்கை ஊட்டக்கூடியது, அந்த நம்பிக்கையை வலுவூட்டக்கூடியது இல்லைங்களா? இப்போ இப்போ நான் வந்து உங்களுக்கு ரொம்ப வேண்டியவன், நம்பிக்கையானவன், நீங்கள் எனக்கு நம்பிக்கை. நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் நான் வே வேறு யார்ட்டையும் எனக்கு கலந்து ஆலோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமாம் ஆமாம், வாய்வழி விளம்பரம் தாங்க.
ஆ.
இப்போ சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்லாம் வராங்க. அவங்க அவங்க வந்து இது பார்க்கணுன்னு தான் வராங்க. இது சரி, அங்கே போய் பார்த்தா நமக்கு சரியாக இருக்கும்.
ம்.
நாங்கள் வீடு வீடு வாங்கினோங்க, அந்த வீட்டுக்கு முறையான பொருட்கள்லாம் நம்மளுக்கு தேவையாக இருக்கிறதுங்க அப்படின்னா சரி, அவங்களுக்கு இந்த லாடத்துலேருந்து வைக்கக்கூடிய எந்திரங்கள், வைக்கக்கூடிய விளக்குகள், விளக்கு கீழே வைக்கக்கூடிய அஷ்டலட்சுமி எந்திரங்கள், அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு ஏழரை சனியா, அஷ்டம சனியா, கண்ட சனியா, அர்த்தாஷ்டம சனியா, அதுக்குண்டான அனைத்து வகையான விஷயங்களும் சொல்லி அவங்களுக்கு அதை கொடுத்துட்றோம் பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, அபூர்வாசில் வந்து ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் வாங்கக்கூடிய பொருள்லாம் அதாவது நூற்றுக்கு ஒரு எழுபத்தைந்து சதவீதமாவது பூஜித்து உங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம்.
ஆ.
நம்மளே பூஜை எல்லாம் பண்ணி எல்லாம் வழிபாடு எல்லாம் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம்.
இது ஒரு விஷயங்க. இதெல்லாம் தாண்டிங்க நீங்கள் ஒரு சனி கவச எந்திரம் வாங்குறீங்க, ரட்சை வாங்குறீங்க, அது பாதுகாப்பாக வாங்குறீங்க, அதுக்கு என்ன காயத்ரி மந்திரம்னு தெரியணும் இல்லையா?
ம்.
ஒரு காயத்ரி மந்திரத்தை ஒரு உபதேசமாக பெற்று சொல்கிறது தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காலகட்டத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? திரியம்பக மந்திரம்னு ஒன்று அறிமுகப்படுத்தணும்.
ஆமா.
மலேசியாவில் வானொலி ஆறில் ஒரு நாள் திரியம்பக மந்திரத்தை நம்ம பிரயோகம் பண்ணுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் மலேசியா சிங்கப்பூர்லாம் அந்த மந்திரம் வந்து திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உருவார்கமிய வந்தனாத் மிருத்யோர் முச்சியம் ஆமிர்தான்னு மந்திரம் எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், அது ஒரு உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கா இல்லையா?
ஆமா. ஒரு ஆத்ம திருப்தி.
இந்த மந்திரத்தை நீ எல்லாருக்கும் சொல்லி கொடுத்ததுனால உனக்கு மேலே ஒரு தண்டனை இருக்குன்னா அது அப்புறம் பார்த்துக்கோ, அது பிறகு பார்க்க ஒரு ஆளுக்கு தானே தண்டனை. ஆனால் பயன்பெற்றவர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அந்த மந்திரம் பிரயோகம் பண்ணின பொழுது அபூர்வாச நிறுவனத்தில் தொண்ணூறாயிரம் குறுந்தட்டுகள் போனுச்சுங்க.
ம்.
அது தொண்ணூறாயிரம் குறுந்தட்டு எப்படி தெரியுங்களா போணுச்சு? பைரேட்டிங்லாம் தவிர்த்துங்க. பைரேட் அடித்தவங்க என்கிட்ட வந்து சுங்குப்பாட்டை நாயுடு வந்து சொன்னாங்க, நாங்களே வந்து இருபதனாயிரம் காப்பியை வந்து கள்ளத்தனமாக போட்டோம்னா அவ்வளோ உதிசி அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷம்பா, ஏதோ நீ அப்படி பண்ணியாவது ஒரு இருபதனாயிரம் பேருக்கு அங்கே போய் மந்திரம் சேர்ந்துருக்குன்னா அது எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நேரம் இல்லாமை தான். அபூர்வாச நிறுவனத்தில் நீங்கள் பொருள் வாங்குறீங்க, சுதர்சன ரட்சியா, சுதர்சனத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம் உங்களுக்கு கையேடாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு சொல்ல முடியலன்னா சொல்லியும் கொடுத்துருவாங்க. சிவனுக்கு தத்புருஷாய மிக மகாதேவாய மிக தன்னோ ருத்ர பிரச்சோதியார், ருத்ராட்சம் வாங்குறவங்களுக்கு சொல்லியே கொடுத்துருவாங்க. இந்த மந்திரத்தையும் பிரயோகம் செய்து கொடுத்துருவாங்க. அதுதான் இங்கே நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது. நீங்கள் யார் என்ன பொருள் எங்கே வேணுமானாலும் நீங்கள் வாங்கலாம். இங்கே வாங்குறதுல என்ன உங்களுக்கு ஒரு மாற்றம், ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த விஷயங்கள் இங்கே இருக்கிறது.
கூடுதல் நன்மை.
மலேசியாவுடைய மிகப்பெரிய பிள்ளையார் அப்படின்னாங்க. இது ஏன் வந்தார், எப்படி வந்தார் அப்படின்னு என்ன கேட்டீங்கனாலும் எனக்கும் தெரியாது. முதல் ஆன்மீக யாத்திரை செய்த பொழுது இந்தியாவில் போயிட்டு நான் பொருளெல்லாம் ஆர்டர் ஆர்டர்கள் செய்கிறேன். அப்போது அந்த எனக்கு அந்த பொருள் கொடுத்தவங்க ஒரு கல் இருந்துச்சு. அந்த கல்லுக்கு பக்கத்தில் இருந்த பொருளெல்லாம் நான் வந்து எல்லாம் எடுத்து வந்துட்டேன் பாருங்க. அந்த கல்லை வந்து ஒரு ஓரமாக உருட்டி வைங்கப்பா அப்படின்னு சொன்னோம். ஆனால் பெரிய கல் பாருங்க, அது நாலு டன் இடம் இருக்கும் பாருங்க. அது வந்து ஒரு பதினைந்து வருஷம் இருக்குங்க. கழிச்சு நான் திருப்பி போனோம், அந்த கல் அங்கே தான் இருந்துச்சு. ஏன் அந்த கல் இங்கேயே இருக்குன்னு கேட்டேன். இல்லைங்க, அது ஒரு கல்லுங்க, அது என்ன செய்யறதுன்னு தெரியல, ஒரு பெரிய புள்ளியார் செய்ய அப்படின்னு. நல்ல புள்ளியார் செய்யணும்.
ம்.
அவங்க பிள்ளையார் செஞ்சுருந்தாங்க பாருங்க, இந்த நகம் வரைக்கும் தெரிகிற மாதிரி இருந்துச்சுங்க. அழகாக வழி அமைச்சு எல்லாம் மிக சிறந்த சிற்பிகளை வச்சு பண்ணியிருந்தாங்க. நான் போய் பார்த்தேங்க, அப்படியே பிரமித்து போகக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. கருங்கல்ல விக்கிரகத்தை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க தெரியுங்களா?
பார்த்துட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை எப்படி பார்த்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் தெரியுங்களா? அவங்கக்கிட்ட சொல்லி, நீங்கள் எங்கே போய் வாங்குறீங்களோ அவங்ககிட்ட சொல்லி நீர் ஊற்றணுங்க மேலே. தண்ணீர் ஊற்றி பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய உண்மையான அளவு உங்களுக்கு தெரியுங்க. நீர் ஊற்ற சொன்னேன், தண்ணீர் ஊற்றுனாங்க. எனக்கு என்னமோ அந்த பிள்ளையார் வந்து கண் சிமிட்டின மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் பிள்ளையார் வந்து மூணு டன்னுங்க. பிள்ளையார் வந்து சேர்ந்துட்டார், இங்கே இங்கே வந்துட்டார். பிள்ளையாரை திரும்பி போய் பார்க்குறேன், பிடிச்சிருந்துச்சி, சரி அனுப்பி விடுங்கன்னு அதை கொண்டு போய் வந்து நம்மளோட முன்ன முன்னால் இருந்த கோயில் கடையில் கொண்டு வச்சோம்.
ம்.
இன்றைக்கி அதை வந்து அபூர்வாஸ் நிறுவனத்தில் கொண்டு வந்து வச்சிருக்கோம். இதுதான் பிள்ளையார் வந்த கதை. ஆனால் அந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணி கொடுக்கறதுல ஒரு பெரிய நிம்மதி, மகிழ்ச்சி நம்மளுக்கு இருக்குது.
அதுதான் நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் பாருங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆச்சரியமா.
அங்கே வச்சு நம்ம இப்போ பண்ணுறோம். அங்கே தான் ஜலாதிவாசம், சீராதிவாசம், தைலாதிவாசம் எல்லாம் அங்கே தான் நடக்கிறதுங்க. இப்போ இந்த பெருமாள், மகாலட்சுமி, குபேரனு, விஷ்ணு துர்க்கு, பிள்ளையார் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஒரே குடும்ப சகிதமாக அங்கே வந்து சிவனோடு சேர்ந்து ஐக்கியமாகி எல்லாம் வந்து ஒரே இடத்துல வந்து உட்காந்துட்டாங்க.
இன்பத்தை
எதனால் ஏற்பட்டது அப்படின்னு எனக்கும் தெரியாது. ஏதோ ஒரு தேவைக்கு வச்சுருந்தாங்க, அப்புறம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு இல்லைங்க.
ம்.
அதை நம்மோடு இருந்து பரிபாலனம் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காண்டி அது வந்து சேர்ந்து இருக்கிறது. இங்கே எது எழுதப்பட்டதோ அது அதுவாகவே தான் இருக்கும் அப்படின்னு அது வந்து சேர்ந்துருக்கும்.
ம். உண்மைதான், உண்மைதான். வாடிக்கையாளர் உங்களுடைய பொருட்களை வாங்கும் அதே வேளையிலே அதன் முழு பயனையும் அடைய வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்பாடு செய்து தருகின்றீர்கள். அந்த இன்ப தகவலுடன் நம்முடைய இன்றைய வாழ்வும் வளமும் நிகழ்ச்சி ஒரு நிறைவுக்கு கொண்டு வருவோம். தகவல்களை பதிவு செய்தவர் மணியல் ஜோதிடக்கலை இரண்டிலும் முனைவர் பட்டம் பெற்றுள்ள ஆன்மீக சிந்தனை செம்மல் டாக்டர் கோ பரமசிவம். விடைபெறுவோம். வணக்கம் டாக்டர். வணக்கம்.